வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் காணப்போவது இயேசுவின் அற்புதமான அன்பு கதையாகும். இது ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு சொல்லும். இயேசு சிறுவர்களை எவ்வளவு நேசிக்கிறார். ஒரு நாள் இயேசு ஒரு ஊரில் போதனை செய்து கொண்டிருந்தார். அவரை பார்க்க பலரும் வந்திருந்தார்கள். பெரியவர்கள், சிறியவர்கள், நோயாளிகள், விசுவாசிகள். அந்த கூட்டத்துக்குள் சில அப்பாக்கள், அம்மாக்கள் தங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், இயேசுவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள். ஆனால் இயேசுவின் சீடர்கள், இல்லை, இப்போது அவர் மிக பிஸியாக இருக்கிறார் என்று சொல்லி சிறுவர்களை தடுக்க முயன்றார்கள். இயேசு அதை பார்த்தார். அவர் எழுந்தார். மெதுவாக நம்பிக்கையுடன் கூறினார், சிறுவர்கள் என்னை அணுகட்டும், அவர்களை தடுக்காதீர்கள். தேவனுடைய ராஜ்யம் இவர்களுக்கே உரியது. அவர் பிள்ளைகளை அருகே அழைத்தார். அவர்களை தன் கைகளால் ஆசீர்வதித்தார். ஒருவரை ஒருவர் தழுவினார். பிள்ளைகள் மகிழ்ச்சியுடன் சிரித்தார்கள். அவர்கள் மனங்களில் அமைதி மற்றும் அன்பு நிரம்பியது. இக்கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இயேசு சிறுவர்களை அதிகமாக நேசிக்கிறார். நாம் குழந்தை போல தூய்மையான நெஞ்சத்துடன் இருக்க வேண்டும். அப்போது நாமும் தேவனுடைய ராஜ்யத்தில் இடம் பெறுவோம். உங்களுக்கு இந்த கதை பிடித்ததா? அப்படியானால் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். இன்னும் அற்புதமான பைபிள் கதைகள் வரும். நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.